மரகதம், என்ன உனக்கு இன்னும் தலைவலி சரியாவில்லையா?
ஏ அம்மா, குந்தாணி என்ன நடிப்பு நடிக்க.
மரகதம், நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. என்ன, நான் ஆபீஸ்க்கு கிளம்புதேன்.
எங்க ஆபீஸ்க்கு கிளம்பிட்டேலா? நேரம் ஆயிட்டோ.
மணி ஒன்பது மணி ஆகுதுல்ல, நான் கிளம்புதேன். என்ன
கொஞ்சம் தலைவலியா இருந்ததுனால ஒரு பத்து நிமிஷம் படுத்துட்டேங்க. ஒரு அரை மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு ஒரு லெமன் சாதமாவது செஞ்சு தாரேன். இவ்வளவு நேரம் நல்லா நடிப்பு நடிச்சுக்கிட்டு படுத்து தூங்கிட்டு கிடந்தா. இப்ப என் மகன் ஆபீஸ்க்கு கிளம்புற நேரமா பார்த்து வேணும்னே இல்ல சொல்லுதா, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க சாப்பாடு செஞ்சு தாரேன்னு. சரியான வேலை கள்ளி. ஏன் இவளுக்கு தெரியாதா மாப்பிள்ளை ஒன்பது மணிக்கு வேலைக்கு கிளம்புவோம்னு? எல்லாம் தெரிஞ்சிருந்தா வேணும்னே தலைவலிக்கேன்னு படுத்து தூங்கிக்கிட்டு நல்லா நடிப்பு நடிக்கல.
ஏம்மா கொஞ்சம் பேசாம இருங்கம்மா. அவ காலையில எந்திரிக்கும் போதே தலைவலின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. நான் தான் எனக்கு மத்தியான சாப்பாடெல்லாம் ஒண்ணும் செய்யாண்டாம், போய் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுன்னு சொன்னேன்.
ஆமா, உன் பொண்டாட்டிய பத்தி ஒண்ணும் சொல்லிடப்படாது, உடனே வந்துருவியே.
ஏம்மா இப்ப என்னத்துக்குமா தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவ தலைவலி அவளுக்கு தானே தெரியும்.
பாருல, உன் பொண்டாட்டி வேலை செய்யறதுக்கு மாச்சப்பட்டு கிடந்து நடிச்சிட்டு கிடக்காளாக்கும். நீ அதையெல்லாம் நம்பிட்டு கிடக்காத. ஏன் நீ வேலைக்கு போவேன்னு தெரியும்ல, நேர நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு அவளுக்கு தெரியாதா?
ஏம்மா இவ்வளவு தூரம் பேசுனீங்கல்ல, என் மேல உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு சொல்லுதேல்ல, அவ தான் தலைவலின்னு படுத்துட்டா. ஏன் நீங்க எனக்கு சாப்பாடு செஞ்சு தந்திருக்கலாம்ல?
ஆமால, சின்ன பிள்ளையில இருந்து உன்னை இவ்வளவு தூரம் வளர்த்து உன்னை கட்டி விடுத்தது பத்தாதா? இன்னும் நான் கிடந்து வேலை பார்த்துட்டு கிடக்கணுமா? நல்ல பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டா வந்துட்டாம்ல. ஏன் அவளுக்கு தலை வலிக்குன்னா எனக்கு கை காலெல்லாம் வலி எடுக்காதா இந்த வயசான காலத்துல?
அப்ப பேசாம இருங்கம்மா, அவரவர் வலி அவரவருக்கு தானே தெரியும். சும்மா அவ நடிக்க அப்படி இப்படின்லாம் அவ மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. தினமும் நான் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். தினமும் எனக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு தரது அவ தான். இன்னைக்கு ஒரு நாள் தலைவலின்னு சொன்னதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு போய் என்னமோ ஏதோன்னு பேசிக்கிட்டு இருக்குதியே.
இவன் சரியில்லை. இவன் சரியா இருந்தா நான் ஏன் இப்படி எல்லாம் பேச போறேன்?
மரகதம், எனக்கு மத்தியான சாப்பாடெல்லாம் ஒண்ணும் செஞ்சு தரேன்டா. எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆகுதுன்னா கிளம்புது. என்ன, நான் ஆபீஸ் கேண்டீன்ல இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டுக்கிடுதேன்.
ஆ சரிங்க.
தலை ரொம்ப வலிக்கோ, பேசாம ஆஸ்பத்திரிக்கு வேணா போயிட்டு வருவோமா?
இல்லங்க வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணு இல்ல. கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிருங்க. லேசு தலைவலிக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லுதா, அங்க போய் அவ்வளவு ரூபாய் இவ்வளவு ரூபான்னு செலவு பண்ணுதுக்கா?
சரி, அப்ப கொஞ்ச நேரம் நீ படுத்து நல்லா ரெஸ்ட் எடு. மத்தியான சாப்பாடு வேலையெல்லாம் ஒண்ணும் செய்யாண்டா. என்ன
இல்ல மத்தியான சாப்பாடுலாம் ஒண்ணு செய்யாண்டா, நீ தூங்கி ரெஸ்ட் எடுன்னு சொல்லுதியே, அப்புறம் நான் எப்படில சாப்பிடுவேன்? உன் பொண்டாட்டிக்கு தலைவலினா நான் பட்னியா கிடக்கணுமா?
ஏமா உங்களால உதவி பண்ண முடியலன்னா கொஞ்சம் பேசாம இருங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
பொண்டாட்டிய பத்தி ஒண்ணு சொன்னா ஒன்பதுன்னு நம்ம கிட்ட திருப்பி சொல்லுவானே.
இங்க பாரு மரகதம், நீ நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. மத்தியானம் சாப்பாடெல்லாம் ஒன்னும் செய்யாண்டாம், சரியா? நான் பக்கத்து சங்கரண்ணே ஹோட்டல்ல ரூபா கொடுத்துட்டு போறேன். சாப்பாடு ரெண்டு சாப்பாடு கொண்டு வந்து தருவான், வாங்கி சாப்பிடுங்க. என்ன
ஆ சரிங்க. என்னடி சரிங்க சொரிங்கன்னு சொல்லிட்டு கிடக்கா?
ஏமா பேசாம இருங்க. இப்ப மரகதம் என்ன சொல்லிட்டேன்னு அவன் மேல கோவப்படுதிய?
பின்ன என்னல, நல்லா படுத்து தூங்கி மத்தியானம் சோறு பொங்கண்டா கடையில இருந்து வாங்கி சாப்பிடு, நான் ரூபா கொடுத்துட்டு போறேன்னு சொல்லுதேன். அதுக்கு உன் பொண்டாட்டி சரி சொரின்னு சொல்லிட்டு கிடக்கா.
ஆமா சரின்னு தான் சொல்லுவா, பின்ன வேற என்ன சொல்லணும்?
கிழவிக்கு வாய் காது வரைக்கும் நீளுது. நீ கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணி வைக்கிறது எல்லாத்தையும் உன் பொண்டாட்டி கடையிலேயே வாங்கி தின்னு அழிச்சிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காளோ? கடையில வாங்கி சோறு திங்க போறலாம்ல, ஏன் கை கால் இல்லையே அவளுக்கு சோறு பொங்குறதுக்கு?
ஏம்மா பேசாம இருங்க, அதான் அவளுக்கு தலைவலின்னு சொல்லிட்டு இருக்காள்ல.
ஆமா தலைவலியா, பெரிய தலைவலி. ஊர் உலகத்துல இவளை தவிர வேற யாருக்குமே தலைவலியே வந்தது கிடையாதுல்ல. உன் பொண்டாட்டி அதிசயமா தான் பேசுவா.
ஏம்மா பேசாம இருங்க, தலைவலி அவங்க அவங்களுக்கு வந்தாதான் தெரியும்.
எங்களுக்கு தெரியும்ல, நாங்க எல்லாம் தலைவலி கை கால் வலி எல்லாம் பார்த்து வளராமே இருந்தோம். கஷ்டப்பட்டு நாங்க பிள்ளைய வளர்க்காமலா இருந்தோம். தினமும் இப்படியே கடையில வாங்கி தின்னுட்டு கிடக்கோம் நாங்க. நீ என்ன சம்பாத்தியம் பண்ணி ரூபாயெல்லாம் கெட்டு கெட்டா வீட்டுல அடிக்கா வச்சிருக்கா? இல்லன்னா அவன் அப்பா வீட்டுல இருந்து ரூபாயை கொண்டுட்டு வந்தாளா கடையில வாங்கி திங்கிறதுக்கு? இந்த மாமியார் கிழவிக்கு வாய பிக்சர்லாமான்னு எனக்கு வருது. இந்த மனுஷங்கிட்ட வச்சு அம்மைய குத்தம் சொல்லவும் முடியாது, அம்மையை ஏசவும் முடியாது. அப்புறம் நமக்குன்னு பேசின மனுஷன் அப்புறம் திருப்பி நம்ம மேலேல கோவப்படுவாரு.
இங்க பாருமா, இப்போ உன்கிட்ட எனக்கு பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய நேரம் இல்ல, எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புதேன்.
கிளம்பாம்ல, நான் என்ன உன புடிச்சா வச்சிருக்கேன்? ஆபீஸ்க்கு நேரத்தோட கிளம்ப வேண்டியதானே. பாத்தீங்களா உங்க அம்மா என்னமெல்லாம் பேசுறாங்கன்னு?
இங்க பாரு மரகதம், நான் எங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிட்டுதேன், நீ அமைதியே இரு. சங்கரண்ணன் கடையில ரூபா கொடுத்துட்டு போறேன், மத்தியானம் ரெண்டு சாப்பாடு கொண்டு வந்து தருவாங்க, என்ன வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு.
ஒண்ணும் தேவையில்லை, எனக்கு சோறு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். அவ வேண்டாம்னா கிடப்பா. வீட்ல ஒரு சட்டி பழைய கஞ்சி கிடக்கு, அதை நாங்க குடிச்சுக்கிட்டு நீ வேலைக்கு கிளம்பு. என்னல முழிச்சுக்கிட்டு நிக்க? நம்ம வீட்ல பணம் என்ன மரத்திலே காய்ச்சிட்டு கிடக்கு. ஒவ்வொரு ரூபாயா பிச்சு கொண்டு போய் கடையில போய் வாங்கி திங்கிறதுக்கு. நீ கிளம்பு, ஒரு சட்டி கஞ்சி கிடக்கல, நாங்க குடிச்சுக்கிட்டு நீ வேலைக்கு கிளம்பு. நீ ஆபீஸ்ல மத்தியானம் கேண்டீன்ல சோத்த தின்னுட்டு வா. என்ன?
சரிம்மா நான் கிளம்புதேன். சரி மரகதம், நான் ஆபீஸ்க்கு கிளம்புதேன். என்ன
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
சொப்பா, மாமியார் மருமகள் கடையில மாட்டிக்கிட்டு நாம தான் முழிக்க வேண்டியதா இருக்கு.
நிக்கா பாரு குந்தாணி. இவெல்லாம் மத்தியானம் கஞ்சி குடிக்க மாட்டாளோ? அவ அம்மா வீட்ல அப்படியே மகாராணி மாதிரி இருந்தாளாக்கும். தினமும் பிரியாணி தின்னுதான் இப்படி உடம்ப பெருத்து வச்சிருக்காளோ. கிழவிக்கு வாய அம்மி கல்ல வச்சு இடி இடின்னு இடிச்சிடலாம் போல எனக்கு வருது. எவ்வளவு திமிர்ந்த கிழவிக்கு வாய்க்கிலேயே நல்லா பேச மட்டும் செய்தாவல்ல. சரி தலைவலின்னு சொல்லுதாள்ல, ஒரு நாளாவது நம்ம சோத்த பங்கி கொஞ்சம் ஒரு ரசத்தையாவது வச்சு கொடுப்போம்னு ஒரு நினைப்பு இருக்கா? இவங்க மகனா மட்டும் அப்படியே தங்கத்தட்டுல வச்சு தாங்குவாவோ. நம்மள தங்கத்தட்டெல்லாம் ஒண்ணும் தாங்காண்டா, உதவி செய்யாட்டாலும் ஓத்திரம் பண்ணாம இருக்கலாம்ல. அந்த மனுஷன் என் மேல கொஞ்சம் அக்கறையே பேசிட்டா இவளுக்கு பொறுக்காத, அப்படியே வயித்தெரிச்சல்ல கிளம்பிடுவாவள. ச்சே, என்ன வாழ்க்கை தானே தெரியலப்பா. வீட்டுல உள்ள மத்த எல்லாருக்கும் லேசா உடம்பு சரியில்லைன்னா கூட நாம தான் காப்பியை வச்சு கொடுக்கணும், வெண்ணியை வச்சு கொடுக்கணும், கடையில போய் பன்னு கின்னு வாங்கி கொண்டு வந்து கொடுக்கணும், ஹார்லிக்ஸ் ஆத்தி கொடுக்கணும், கஞ்சி வச்சு கொடுக்கணும். ஆனா நமக்கு ஒரு நாள் லேசா தலைவலின்னு படுத்துட்டா ஒரு மடக்கு தண்ணி தர்றதுக்கு கூட ஆளு கிடையாது. பத்து நிமிஷம் நிம்மதியா படுத்து எந்திரிக்கவும் விட மாட்டான் அம்மா. ச்சே, கிழவி என்னைக்காவது தலைவலி கை கால் வலின்னு படுக்கட்டும், நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை பக்கெட்ல வச்சு தலையில ஊத்தி விடுவேன். Chinnaponnu எதுக்கு ஃபோன் பண்ணுதா? சரி என்னன்னு கேப்போம். ஹலோ, ஆ சொல்லு Chinnaponnu. ஆமா வீட்டில தான் இருக்கேன். அப்படியா? ஆ சரி. ஆ சரி, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வாரேன். ஆ சரி சரி. ஆ போனை வைக்கேன். ஆ ஆ. ஐயோ இப்ப வேற வெளியே போகணுமே, இந்த கிழவி வாசல்லையே உட்கார்ந்துருக்குமே. மாப்பிள்ளை கிட்ட தலைவலிக்குன்னு சொல்லிட்டு கிடந்தா இப்ப வெளியில போறான்னு சொல்லுவாவல, என்னவாது சொல்லிட்டு போட்டோம்.
நினைச்ச மாதிரியே கிளவி சோபால உட்கார்ந்திருக்க. என்னமோ நினைச்சிட்டு போட்டு நம்ம கிளம்புவோம். எம்மாடி மருமவள, என்னமோ தலைவலிக்கு கைவலிக்கு கால் வலிக்கு என் மவன்கிட்ட அந்த நடிப்பு நடிச்சா இப்ப அளவோல தங்க தேர் கணக்கா நடந்துலாம் போயிட்டு இருக்க. அது குழுவுக்கு பணம் கட்ட சொல்லி போன் பண்ணி சொன்னாவோ, அதான் போறேன். ஆமா, இத ஒண்ண சாக்கா சொல்லிக்கிட்டு போய் வீடு வீடா போய் பாடு பேசிக்கிட்டு வா. இங்க பாருங்க தே, சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு வேலை இல்லைன்னா போய் படுத்து தூங்குங்க, என்ன எதுவும் சொல்லாதீங்க. ஆமா, இவ பெரிய மகாராணி, இவள ஒண்ணுமே சொல்லப்படாது. என் மகன்கிட்ட என்ன ஆகான நடிப்பு நடிச்சா தலைவலிக்கு எனக்கு அப்படி இருக்கு இப்படி வருது, ரெஸ்ட் எடுக்கணும், கடையில ரூபா கொடுத்து சோறு வாங்கி தாரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்திய. என் மகன் வேலைக்கு இந்த பக்கமா கிளம்புன உடனே இந்த பக்கமா பாடு பேசுறதுக்கு கிளம்பிட்டியே. இங்க பாருங்க தே, அதான் சொல்லுதம்ல, நான் ஒண்ணு பாடு பேசுறதுக்கு போல, குழுவுக்கு பணம் அடைக்கணும்ல, அதுக்கு தான் போறேன். ஆமா, இது ஒரு சாக்கு போக்கு. இவங்க கிட்ட எல்லாம் என்ன சொன்னாலும் புரியாது. நாம பேசாம கிளம்புவோம். போயிட்டால நடிப்புக்காரி, போய் பாடு பேசிட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்து சேர போறாளோ. Chinnaponnu.
என்னக்கா நீங்க இன்னைக்கு குழு உண்டுன்னு தெரியும்ல?
தெரியும் Chinnaponnu, காலையில இருந்து ஒரே தலை வலி பத்துக்க. ஆமா, குழுவுக்கு இன்னைக்கு யாருமே வரலையா?
நீங்க வேறக்கா, நீங்க வந்ததுதான் இன்னைக்கு லேட்டு. குழுவெல்லாம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சாச்சு. மேடம் கூட ரூபாய் எல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டு கிளம்பிட்டாவோ. உங்களை இன்னும் ஆளை காணலையேன்னு தான்க்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். மேடம் உங்களை அடுத்த வாரம் சேர்ந்து ரூபாயை கட்ட சொன்னாவக்கா.
சரி Chinnaponnu, நானே இந்த வாரம் ரூபா கேட்டவொடனே அடுத்த வாரம் சேர்ந்து தரேன்னு சொல்லலாம்னு தான் இருந்தேன். பரவாயில்ல.
சரிக்கா, நின்னுகிட்டே இருக்குதே, உட்காருங்க. இக்கா தலைவலிக்குன்னு சொன்னியால, மெடிக்கல்ல போய் ஏதாவது மாத்திரை வாங்கிட்டு வரட்டுமாக்கா?
வேண்டாம் Chinnaponnu, மாத்திரையை போட்டு ஒரு கப்பு காப்பியை குடிச்சிட்டு தான் வந்தேன். இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. மத்தியானத்துக்கு சோறு தான் பொங்கல, கொஞ்சம் போல பழைய கஞ்சி கிடக்கு, அதை தான் குடிக்கணும்.
ஏக்கா உங்களுக்கு தலைவலி வந்துச்சுன்னா பழைய கஞ்செல்லாம் குடிக்க மாட்டேன்னு சொல்லுவே இல்ல?
என் மாப்பிள்ளை வேலைக்கு கிளம்புறதுக்குள்ள என் மாமியார் ஒரு வழி ஆக்கிட்டாவோ. எனக்கு தலைவலின்னு சொன்ன பத்தியா, ஒரு பத்து நிமிஷம் படுத்துட்டேன், அதுக்கு என்ன கண்ணு வறுத்து வந்துட்டாவோ.
ஏக்கா வர வர உங்க மாமியார் சரியே இல்ல. ஒரு நேரம் சோறு பங்காததுக்கே இந்த வருத்து வந்திருக்காவல. நீங்க ஒரு ஒரு வாரம் போல உங்க அம்மா வீட்டுக்கு போயிருங்கக்கா, அப்ப என்ன பண்ணுதாவோன்னு பாக்கலாம்.
நாம இருக்கும்போது அந்த பேச்செல்லாம். நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்னு வச்சுக்க, நல்லா வக்கனையா சோறு பொங்கி திம்பாவோ. மருமா ஊருக்கு போயிட்டேன்னா அப்படியே சோறு பொங்கி திங்காம பட்னியாவா கிடப்பாவோ. நான் வீட்டுல இருக்கும்போது என் மாமியார் ஒரு கப்பை கூட எடுத்து வைக்க மாட்டாவோ. ஆனா நான் ஊருக்கு மட்டும் கிளம்பிட்டேன்னு வச்சுக்க, அங்க பிரியாணி என்ன, மீன் குழம்பு என்ன, நண்டு குழம்பு என்ன, எல்லா வேலையும் அப்ப முடியும் எங்க மாமியாருக்கு.
இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கீங்களக்கா, உங்களுக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டாவல உங்க மாமியாரு.
என்ன Chinnaponnu, யார் வந்து கேட்டு என்ன ஆக போகுது? என் மாப்பிள்ளையே எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினா என் மாப்பிள்ளையும் ஏசதான் செய்தாவோ.
அதையும் பாத்துருவோம்.
Chinnaponnu எங்க கிளம்பிட்ட, உட்காரு.
வாங்கக்கா, உங்களுக்காக கேட்கறதுக்கு நான் இருக்கேன்.
வேண்டாம் Chinnaponnu, பேசாம இரு. எங்க மாமியார பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே. சும்மா வீணா அவங்க கிட்ட போய் பிரச்சனை ஒண்ணும் பண்ணாண்டா, என்னமா பண்ணிட்டு போயிட்டோம்.
பேசாம என் கூட வாங்கக்கா, இன்னைக்கு உங்க மாமியார நானான்னு பாத்துருவோம்.
Chinnaponnu சொன்ன கேளு.
அக்கா இப்ப நான் சொல்றது கேளுங்க, வாங்க என் கூட.
என் மருமவ சரியான ஆளுதான். நேத்து வச்ச மீன் குழம்ப ஒரு கிண்ணத்துல வச்சு ஒளிச்சுல வச்சிருக்கா. அவ மட்டும் திங்க இருக்கனே. நமக்கு மத்தியானத்துக்கு பழைய கஞ்சி தந்துகிட்டு அவ மட்டும் ஒத்தேன மீன் குழம்பையும் பொரிச்ச மீனையும் திங்கலாம்னு ஒளிச்சுல வச்சிருக்கா. நான் யாரு? அவ மருமவனா? நான் மாமியாரு. அவ ஒளிச்சு வச்சிருந்த குழம்பையும் பொரிச்ச மீனையும் கண்டுபிடிச்சிட்டோம்ல. நீ பழைய கஞ்ச குடிட்டி, நான் நல்ல ருசியா மீன் குழம்பையும் பொரிச்ச மீனையும் திங்க போறேன். என்ன ருசியா இருக்கு.
என்னாச்சுக்கா?
Chinnaponnu, எனக்கு தலைவலி வந்தா பழைய கஞ்ச குடிச்சா மறுபடியும் தலைவலி வரும்னு உனக்கே தெரியும்ல.
ஆமாக்கா, நீங்க அதைத்தானே என்கிட்ட சொல்லுவீங்க.
அதுக்கு தான் Chinnaponnu காலையிலேயே சுசீலா கிட்ட கொஞ்சம் போல மீன் குழம்பு தாங்கக்கான்னு கேட்டேன். அந்த அக்கா ஒரு கிண்ணத்துல மீன் குழம்பும் ஒரு பொரிச்ச மீன் துண்டையும் தந்தாவ பத்துக்க. மத்தியானம் எடுத்து சாப்பிடலாம்னு அடுக்கலையில ஒரு ஓரமா வச்சுட்டு வந்தேன். இப்ப அங்க பாரு, எங்க மாமியார் இந்த குழம்பையும் ஊத்தி பொரிச்ச மீனையும் வச்சு தின்னுகிட்டு இருக்காவோ. கொஞ்சமாவது எங்க மாமியாருக்கு ஈவி இறக்கம் இருக்கான்னு பாரு Chinnaponnu.
ஏய் அம்மா, சோறு திங்கும் போது வாய் வடசேரி வரைக்கும் போகுதே.
வீட்ல எனக்குன்னு ஒரு பொருளை வைக்க முடியுதா Chinnaponnu? எனக்கு என்ன காடு வருத்தமா இருக்கு தெரியுமா?
ஏக்கா, இதுக்கெல்லாம் போட்டு வருத்தப்படாதீங்க. எங்க வீட்டுல ரசமும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சிருக்கேன்க்கா, வாங்க தாரேன்.
அது இல்ல Chinnaponnu, மாத்திரை தின்னதுனால கொஞ்சம் வாய்க்கு ருசியா மீன் குழம்பு திங்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள எங்க மாமியார் போட்டு வச்சு நல்லா தின்னு தின்னு திங்காவல. கொஞ்சமாவது அவங்களுக்கு மனசாட்சி இருக்கா? காலையில என்ன போட்டு என்ன காடி யாச்சி யாசினாவ தெரியுமா? இப்ப நான் வாங்கி வச்சிருக்க குழம்ப மட்டும் நல்லா ஊத்தி திம்பாவளோ.
ஏக்கா, நீங்க கவலையே படாதீங்க. இப்ப பாருங்க கூத்த. ஐயோ சொர்ணக்கிளி பாட்டி, என்ன பண்ணிட்டு இருக்குதிய?
ஏன் வளர்ந்தவள உனக்கு தெரியலையா? சோறு தின்னுட்டு இருக்கேன்.
ஆஹா, அதே குழம்பு, அதே பொரிச்ச மீன் துண்டு.
என்னத்தா என் தட்டையே உத்து உத்து பாத்துட்டு கிடக்க? நான் சோறு திங்கேண்டமா, எனக்கு வயித்து வலிக்குதுக்கா.
சொர்ணக்கிளி பாட்டி, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் இப்ப உங்களுக்கு வயித்தாலதான் போக போகுது.
ஏன் பிட்டி, எனக்கு ஏன் வயித்தால போகுது?
பாட்டி, நேத்துக்கு மரகதக்கா எங்க வீட்டுல வந்து ஒரே எலி தொல்லையா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. நான் அதுக்கு தான் இந்த மீன் குழம்புல கொஞ்சம் போல எலி மருந்த கலக்கி அந்த அக்கா கையில கொடுத்து விட்டுருந்தேன். இந்த மீனையே நான் எலி மருந்த கலக்கி தான் பொரிச்சு கொடுத்து அனுப்புனேன். ஆமா பாட்டி, எலிக்கு வச்சிருந்த பொரியல இப்ப நீங்க மாட்டிருவிய போலுக்க.
நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ரெண்டு உருண்டை சேர்த்து தின்னுபிட்டானே. ஐயையோ, வயித்தால போயிட போதா, இல்லன்னா நான் தான் ஒரே அடியா போயிட போறேனோ தெரியலையே.
எப்படிக்கா என் வேலை? உங்க மாமியாரு நல்லா தரைய தொடச்சுக்கிட்டு கிடக்கா பாருங்க.
தொண்டையில கைய விட்டு எடுத்தா கூட தின்ன சோறெல்லாம் வெளியே வர மாட்டேங்க. காலையிலேயே என்கிட்ட சண்டைக்கு என்ன வறுத்து வந்தாவோ. எனக்குன்னு ஒரு கிண்ணத்துல வாங்கி வச்சிருந்த குழம்ப கூட விட்டு வைக்காம திங்கலாம்னு நினைச்சிட்டு கிடந்தாவோ. நல்ல வாந்தி எடுங்க. ஐயையோ, குடல போட்டு பெரட்டத பார்த்தா சிறுகுடல் பெருகுடல் எல்லாம் வெளியே வந்துரும் போல இருக்கு.